என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம் வருமுங்க, குளிக்காத அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். ஆனாலும் குளிப்பாங்க. அந்த மாதிரி தான் பார்க்காதீங்க அப்படின்னு தான் காலையில் எழுந்திரிச்சோன்னு தோணுது. மகாநதியை நினைக்கையிலே அப்படியே அடிவயிறெல்லாம் பக்கு பக்குங்குது. என்ன இன்னைக்கு பாம்பு வச்சுருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலை ஒரு மூளை சொல்லுது, பார்க்காத பார்த்து மனசை உன்னை குழப்பி போடுவாங்க டைரக்டர் அப்படின்னு. ஆனால் இந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, போகுது நேராக கண்ணு அப்படியே போயிட்டோன்னா அது அந்த மகாநதிக்குள்ள தாங்க தேடுது கண்ணு, போயிட்டு அதுக்குள்ள தான் நேராக போகுது. ஏன்னா சண்டையோ சச்சரவோ கூடலோ ஊடலோ நம்ம தலைவன் தலைவியை பார்த்தாகணும் அப்படிங்கிறதாங்க மனசு இயங்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான். உங்களுக்கு எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காவேரியை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. விஜய் ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்காங்க, அவங்களோட நிலையில வந்து சூப்பர்பாக இருக்காங்க. ஆனால் காவேரி ரெண்டு பக்கெட்டு கடந்து தவிக்குது. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, மாத்திரை எடுக்கிறாங்க, சாப்பிட போகிறாங்க, மாட்டிக்கிறாங்க. கரெக்டாக சாரதா கங்கா பிடிக்கிறாங்க. அங்கே இருக்கிறதெல்லாம் மக்குகளா பேக்குகளான்னு தெரியலங்க. என்னடி அதுவும் கற்ப மாத்திரை, கற்பஸ்திரி போடுற மாத்திரைன்னு சொல்லுதுங்க. அப்படியே கண்ணில் மண்ணை தூவிடுறாங்க நம்ம காவேரி மேடம். காவேரியோட டேலண்ட்டு சூப்பராக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுங்க ரெண்டும் அப்படியாண்டி மாற்றி வச்சுட்டியோ, ஆமாம்மா போன வாட்டி உனக்கு முடியலைன்னு வாங்கிட்டு வந்தில, அதில் நீ அதிகமாக வாங்கிட்டு வந்திருப்ப, அதிகமாக வாங்கிட்டு வந்தா மா கற்ப மாத்திரை எப்படிடி வந்திருக்குன்னு கேட்டிருக்கணும்ல இந்த சாரதா. இதுலெல்லாம் விட்டுறோம். ஆனால் விஜயை மட்டும் நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்ட, நீ அக்ர அதுலேயே நிற்கும். ஒரு வழியாக அந்த மாத்திரை நானே வெளில கொண்டு போட்டுறேன்னு சொல்லிட்டு காவேரி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு வேண்டுறாங்க வேண்டுறாங்க, அழுகுறாங்க. பாவங்க, ஒன்றும் பண்ண முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, விஜயை விட்டு கொடுக்கவே முடியல. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் காவேரியோட நிலைமை பாவமாகவும் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. அவங்க வேணான்னு சொல்கிறது விஜயை பிடிக்காம வேணான்னு சொல்லலை, விஜய்க்கு பசுபதியால் ஆபத்து வந்துடக்கூடாது, அது நம்மளால் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க நல்லா இருக்கணும் தானங்க நினைப்போம். அது இவருக்கு தெரியல, தெரியுது. இருந்தாலும் நீ என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் நான் அதை விட பயங்கரமான ஒரு ஆயுதத்தை வச்சு அந்த அலையை தாக்கிடுவேண்டி, சுனாமியே வந்தாலும் சும்மிங்க போடுவேண்டின்ட்டு விஜய் தன்னோட மனசுல தைரியத்தை சொல்றாங்க. விஜயை பத்தி இவ்வளவு நாள் புரிஞ்சிருந்தும் காவேரி புரியாம போகுது. அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அன்பானவங்க நல்லா இருக்கணும் தாங்க தோணும். அது காவேரி பக்கம் நின்று பார்த்தா இங்கிட்டு சரிங்கிற மாதிரி தோணுது, அவர் பக்கம் பார்த்தா பாவமாவும் இருக்கு. பாட்டி ஒரு வகட்டு வந்து நடுவில் ஊசல் ஆடிட்டு இருக்கு. அந்த பாட்டியை தாங்க நங்கு நங்குன்னு ஆர்டர் ஆர்டர்னு கோர்ட்டில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சுத்தியலை வச்சு மண்டையில போடணும்னு தோணுது. அந்த அம்மா பார்க்க பார்க்க எனக்கு பாவமே வரலங்க. என்ன பெரிய இது, அதிசயமா பசுபதி ஏதாவது பண்ணிடுவானா, ரெண்டு உயிர் அன்பான உயிர் ஜீவனை பிரிக்கிறது இந்த பாட்டியா இல்லை அந்த டைரக்டராங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க கோயிலில் உட்காந்துட்டு. இப்போ அவரை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்கே, நம்ம பார்க்க முடியுமா, நடக்காது, நினைக்க முடியாது அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே திரும்புகிறாங்க, பக்குன்னு அப்படியே காவேரி உட்கா விஜய் உட்காந்துருக்காரு காவேரி பக்கத்தில். அப்படியே தூக்கி வாரி போடுது, நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எதிர்பார்க்கலையா அப்படிங்கல. கடவுளே என்ன இது, நான் இப்போ தான் நினச்சேன், அப்படியே கண்ணு முன்னாடி காப்பாற்றிட்டே காட்டிட்டியே, இது என்னோட இதை இதை வந்து நான் என்னன்னு எடுத்துக்கிறது, உன்னோட லீலையா இல்லை என்னோட பாசமா அப்படின்னு நினச்சி புலம்பி தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு பாவங்க இன்னைக்கு பேசின வார்த்தைங்க எல்லாமே அப்படியே முத்து முத்தாக எடுத்து அப்படியே மாலை கோர்ப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, முத்துமணி மாலையை, அந்த மாதிரி தாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ணுற, சொன்னால் உனக்கு கோபம் வேற வந்துடும், ரோசம் வந்துடும் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ நான் என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்களும் பதிலுக்கு பதில் வெட்டி விட்ட மாதிரியே காவேரி பேசுகிறாங்க. விஜய் பாவம் உட்காந்து அழுகிறாரு, நின்று அழுகிறாரு, படுத்து அழுகிறாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏண்டி நான் உன்னை பார்த்துக்கிறேன்டி, நீ கஷ்டப்படுறடி அப்படி இப்படிங்கிறாங்க. வேணாங்க, நீங்கள் யாருங்க கஷ்டப்பட, இப்படிலாம் பேசுனா அவர் கோச்சிட்டு போயிடுவாராம். காவேரி முழு மனசா சொல்லலை, ஆனாலும் சொல்லையில கோங்கோமா தாங்க வருது. காவேரியில் அந்த சின்ன பிள்ளை சேட்டை பண்ணா செய்வியா செய்வியா அப்படின்னு அந்த பிள்ளை போய் அடிப்பியா, அங்கே போய் மண்ணில் விளையாடுவியான்னு அடிப்போம் பார்த்தீங்களா, கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு. அந்த மாதிரி காவேரியை பேசுவியா பேசுவியா, என்னடி உன் புருஷன் உன் மேலே உயிராக இருக்கான் அப்படின்னு தாங்க அடிக்கணும்னு தோணுது, தான் பிள்ளைய அடிக்கிற மாதிரி. ஆனால் அந்த பிள்ளை மனசு பாவம் புருஷன் மேலே ஆசை. அது பார்த்தீங்கன்னா முடியாது, நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் குடும்பத்தை. அப்போவும் அப்போ இப்போவும் உன் குடும்பம் லொட்டு லொசுக்கு. ஆக மொத்தம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அன்னைக்கு யமுனா பிரச்சனைனால விஜய்கிட்ட மூஞ்ச தூக்கிட்டு தெரிஞ்ச, அடுத்து வெண்ணிலா வந்தா, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பாட்டி சொல்லிருச்சு, இப்போ பசுபதி, இப்படி ஒவ்வொரு ட்ராக்லையும் எப்போ தாண்டி என்னை ஏற்றுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. விஜய் அழுகுறாருங்க, அழுகாத குறையா, என்னை வாடி நான் உன்னை பார்த்துக்கிறேன்டி, நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஃபேஸ் பண்ணுவோம், உன்னோட இழந்த சொத்துக்கள் இன்னும் என்னென்ன இழந்தியோ எல்லாத்தையும் நான் மீட்டு கொடுக்குறேன்டா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜயை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் காவேரி பேங் பேங்குது. அதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க ஆத்தாக்கறி கோயிலுக்கு வராங்க, மாமி கூட பார்த்துடுறாங்க. பார்த்தீங்களா உங்கள் பொண்ணும் மருமையனும் தெரியாமல் திருட்டுத்தனமாக சந்திக்கிறாங்க, இந்த நிலைமையை இப்படி உருவாக்கிட்டீங்களே, நல்ல வேலை மாமியாவது பாசிட்டிவாக பேசுகிறாங்க, அவங்க பாவம் சேர்த்து வச்சா என்ன அப்படிங்கிறாங்க. ம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. சாரதா ஒரு வார்த்தையும் பேசலைங்க. அப்படியே அது போகிற போக்கில் பார்த்தா டைவர்ஸ் கேட்கும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பாட்டி கேட்குது. இங்கே பார்த்தா இப்போ சேர்த்து வச்சிருங்கோ, அவன் என்ன பண்ணா, ஆ ஊனா உப்புக்கு சப்பு இல்லாத காரணத்தை பிடிச்சிக்கிட்டு ஆடுறீங்க, இப்படி ஒரு புருஷன் கிடைக்க லோகத்தில் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலேங்க மாமி சொன்ன வார்த்தை ஒரு வாசம்னாலும் திருவாசகம் தாங்க. இப்படி ஒரு அன்பை கொடுக்குற புருஷன் கிடைக்க பெண்கள்லாம் க கொடுத்து வச்சிருக்கணும். ரேர் தான், பயங்கரமான ரேர் தான். இந்த அளவுக்குலாம் தாங்கிறது கதையில் மட்டும்தானா, நிஜத்தில் அங்கே ஒன்று ரெண்டு இருக்குங்க, இல்லாமல் இருக்காது. ஆனால் இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா படக்குன்னு கோச்சிட்டு போயிருதுங்க. என்னது இந்த மாமி இந்த அம்மா கூட வந்தால் ஒரு துணைக்கு வருமேன்னு வந்தால் இப்படி விட்டுட்டு போகுதே அப்படின்னு நினைக்கிது அந்த மாமி. ஆமாம் ஆமாம், பெத்த புள்ள நல்லா இருக்குன்னே நினைக்க மாட்டேங்குது, நம்மளை பற்றி நினைக்கும் போது பகவானே அப்படின்ட்டு மாமியும் போயிடுது. அதுக்கப்புறம் இங்கிட்டு காமிக்கிறாங்க, காவேரி விஜய் ரொம்ப பேசுகிறாங்க, ஆனாலும் முடியவே முடியாதுன்றாங்க. சரிடி நீ என்ன பண்ணணும் பண்ணுடி, அதுவும் ஒரு ரெண்டு நாளில் டைம் சொல்லிருந்தாங்க வந்து கேட்க வந்தார். அவங்க என்னத்தை சொல்லணும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அது எல்லாம் தெரியும்டி, தெரிஞ்சதுனால தான் நான் வந்து தீர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறேன், ஆனால் நீ தான் ஏற்றுக்க மாட்டேங்கிறியே அப்படிங்கிறாங்க. வேணாங்க நான் தான் உங்களை விட்டு விலகிட்டேன்ல அப்படின்னு இந்த புள்ள பிடிச்ச புடிவாதமாக முருங்கை மரத்து மேலே ஏறி நிற்கிது. அந்த வேதாளமாச்சும் இறங்கி இறங்கி போகுது. இந்த வேதாளம் என்னன்னா மேலே உட்காந்துட்டு இருக்கு. பார்த்தா எனக்கு பிடிக்கலைங்கிற மாதிரி அப்படி வெட்டி விட்ட மாதிரி பேசுது. விஜய்க்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வருது. சரிடி நான் போகிறேன், நீ இப்படியே இரு, ஆனால் நீ ஒரு நாளைக்கு தவிக்க போகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் எவ்வளோ தாங்க இறங்கி வரணும். ஆனால் வெறுத்து போகலைங்க.
விட்டு போறாரு. இப்போதைக்கு விட்டு கொடுத்து அதை விட்டு பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போறாரு. போனவர் மறுபடியும் ரிட்டர்ன் வராரு. அப்பவும் காவேரி அப்படியே முழிக்குதுங்க. என்ன முழிக்கிற அப்படின்னு தான் பார்க்குறாரு. நீங்கள் கேட்குறதுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாமாவும் இருக்குது. காவேரி தவிக்க விட்றாங்க. காவேரி என்னம்மா நீ பண்ணுற அப்படின்னு தான் தோணுது. எங்கிட்டும் இல்லாமல் எங்கிட்டும் இல்லாமல் தராசு முழு அப்படியே நிற்கும் பார்த்தீங்களா, அப்படியே நாக்கு இங்கிட்டு இங்கிட்டு தள்ளிக்கிட்டு அந்த மாதிரி தான் தவிக்கிறாங்க. நான் ஒன்று உன்னைய பார்க்க வரலடி, வயிற்றுல இருக்க என் பிள்ளைய பார்க்க வந்தேன், அதுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்ட்டு போகிறாங்க. கரெக்டாக வந்து பாயிண்டில் நிற்கிறாங்க. கரெக்டாக இப்போ விஜய் என்ன சொல்ல போகிறாங்க, என் பிள்ளைய பெற்று கொடுத்துட்டு போடி, இதான் நடக்க போகுது, இல்லை வேணும்னா அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோமா, பிள்ளை பெக்கிற வரைக்கும் என் கூட தான் இருக்கணுன்ட்டு ஏதோ ஒரு படத்தில் இந்த மாதிரி இருக்கும். பிரியமான பிரிய சகின்னு ஒரு படத்தில் மாதவனுக்கும் சதாவுக்கும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி தான் கதை வரப்போகுது. அடுத்து அவர் போயிடுறாங்க. அடுத்தது பாட்டி வந்து நிற்கிது. பார்த்தா கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு. என்ன பாட்டி, அப்போ கூட மரியாதை தான் பாட்டியை காவேரி கேட்குறாங்க. டைவர்ஸ் பத்திரண்டி அப்படிங்கிறாங்க. சாரதா கேட்கணும்னு பார்த்தா கடைசியில் இந்த ஆத்தா அங்காள பரமேஸ்வரி கேட்குது. பார்க்குறாங்க, ஆடி போகிறாங்க. எதுக்கு பாட்டி? ஆ எதுக்குன்னா என் பேரை நல்லா இருக்கணும்டி, நீ அவனும் ஒன்றாவே இருந்தா எப்படி எப்படி அவன் உன்னை விட்டுட்டு அவன் நிம்மதியாக இருக்க முடியும்? உன்னை மறந்துட்டு அவன் வேற பொண்ணு வாழ்க்கைக்குள்ள போகணும், அவனை நான் நல்லபடியாக வாழ வைக்கணும். அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் தான் அவனை பிள்ளையா வளர்த்தேன், அவன் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீ ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்க. இந்த இடத்துல ஒன்று மென்ஷன் பண்ண மறந்துட்டேங்க. விஜய் வந்து காவேரி திட்டையில பாட்டி சொன்னது சரிதாண்டி, நீ திமிரு பிடிச்சவன்னு சொன்னாங்க, அதே மாதிரி தான் இருக்கு, நான் கூட பாட்டியை தான் திட்டினேன், காவேரி பற்றி அப்படி திட்டாதேன்ட்டு, ஆனால் கரெக்டாக இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாங்க. அட பாவி மனசா, உன் பாட்டி தானடா இவ்வளவுக்கு சூத்திரதாரர், அவன் தானடா கயிறு, அவ தானே ஆட்டி வைக்கிறா, அதனால தானே நான் ஆடுறேன் அப்படின்னு மனசுல தான் காவேரி நினைக்கணும். அதை அப்படியே ஓப்பனாக சொல்ல வேண்டியதானுங்க. சொல்லுவாங்க இல்லையா, சில இடங்களில் பேசாத மௌன வார்த்தைகள் கூட மௌனங்கள் கூட அழிவை தரும்ட்டு. அது மாதிரி தான் காவேரி அப்படியே அடங்கிருது. சொன்னால் என்ன புருஷன்ட்ட அதாவது இல்லாத போலாதான் எவ்வளவோ ஏற்றி கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல நடக்குது. என்னங்க உங்கள் புருஷன் அப்படி பண்ணிட்டா, உங்கள் அம்மா அப்படி பண்ணிருச்சு, உங்கள் ஆத்தா அப்படி பண்ணிட்டா, உங்கள் அப்பா பாட்டி, உன் அண்ணன் தம்பி, உன் தங்கச்சி இருக்காளே என்னை அப்படி படுத்தி எடுத்துட்டான் அப்படின்னா இல்லாத பொல்லாத கூட ஏற்றி சொல்கிறது நிறைய பேர் இருக்காங்க. நல்லவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களே. ஆனால் இந்த காலத்தில் இந்த பொண்ணு சொன்னதை சொன்னா என்ன, உன் பாட்டி தாயா இந்த மாதிரி என்ன வேணான்ட்டா அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனால் மறைச்சிருது. அதே தான் இப்போவும் சொல்லுது, என் பேரை நல்லா இருக்கணும், நீ டைவர்ஸ் பண்ணி குடுடி, கையெழுத்து போட்டு குடுடி, நீ திமிரு பிடிச்சவ, என் புருஷன் என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அப்படியே காவேரி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இது பத்தாதா, இது போதுமே, இது போதுமே. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க சாரதா, ஏய் கையெழுத்து போடுறி, கையெழுத்து போடு அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ சொல்கிற, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. என்னடி நான் சொன்னேன்ட்டு வேணாண்டு இருந்தேன் என் பேரனை, ஆனால் இப்போ என்ன நாடகம் ஆடுறியா, கொஞ்ச நாள் பிரிஞ்சு எடுத்துட்டு அப்படியே மறுபடியும் இந்த பாட்டி இந்த கிழவி என்ன பண்ண போறா அப்படின்னு வீட்டுக்குள்ளே வரலாம்னு நினைக்கிறியா? அது நடக்கவே நடக்காதுடி, நீ இருக்கிற வரைக்கும் உன்னோட என் பேரன் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் அந்த பசுபதி என் பிள்ளை சும்மா விட மாட்டாண்டி, அதனால தான் கேட்குறேன், உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன் காவேரி, மடிப்பிச்ச மாதிரி கேட்குறேன், இந்த கையெழுத்து போட்டு கொடு கொடு அப்படிங்கிறாங்க. காவேரி முடியவே முடியாதுங்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் எப்போவுமே சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பேன், உங்கள் பேரன் வாழ்க்கையில் நான் தலையிடவே மாட்டேன்.
ஆனால் இந்த தாலியை நான் கழட்ட மாட்டேன், டைவர்ஸும் கொடுக்க மாட்டேன். ஏ நீ தாலியை வச்சுக்கோ வைக்காம போ, அது எனக்கு தேவையில்லை, அதை நாங்கள் தர்மம் போட்டதை நினச்சிக்கிறோம், ஆனால் முறைப்படி டைவர்ஸ் கொடுடி அப்படிங்கிறாங்க. சாரதா வேணாம் கொடுத்துட்றி, அவன் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கங்காவும் பாட்டியும் ஐயோ பார்த்து பேசுடி, கொஞ்சம் பொறுமையாக பண்ணுடி, வேணாம் சாரதா, அம்மா ஏம்மா இப்படி டைவர்ஸ்லாம் கேட்குற, அவள் பாட்டுக்கு இங்கே தானே இருக்கிறா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பாட்டி உடனே கத்துறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் பேரன் நிம்மதியாக இருக்குன்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா? ஏ காவேரி உண்மையிலே நீ பிரிஞ்சினா, நீ நல்ல மனுஷியாக இருந்தீன்னா இப்போ இதில் கையெழுத்து போடணும், நல்ல குடும்பத்து பொண்ணாக இருந்தா அப்படின்னு கொஞ்சம் மட்டமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சாரதா வந்துட்டு இங்கே பாருடி கையெழுத்து போட்டு கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாயிடுறாங்க. பிடிச்சி பத்திரத்தை வாங்குறாங்க. நாங்கள் நல்ல குடும்பத்து பொண்ணு தான், என் பொண்ணு ஒன்று உங்கள் காசு பணத்துக்கு ஆசைப்படலை, இப்போவே கையெழுத்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பிடிச்சி சம்சாரம் மின்சாரம் படத்தில் மனோரமா வாங்குவாங்க இல்லையா இளவரசிட்ட, அதே மாதிரி கையெழுத்தை போட்டு இந்தாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாங்க. போதுமா, இனிமே எங்கள் வீட்டுக்கு வந்து நிற்காதீங்க, எங்களாலையும் சரி அந்த பசுபதி வீணா போனவனாலையும் சரி உங்கள் குடும்பத்துக்கு இனிமே எதுவும் ஆகாது, இனி விட்டுட்டு போயிடுவான், ஆனால் இனிமேலாச்சும் என் பிள்ளைய பற்றி தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சாரதா கத்துறாங்க. இனிமேல் நாங்கள் எதுக்கு தப்பாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்க்குறாங்க காவேரி சாரதா எல்லாருமே, நீ கவலையை விடுடி, அவள் போனால் போட்டும், நீ நல்லா நம்மளை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேற பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. கங்கா போயிட்டு காவேரிட்ட ஆறுதல் கொடுக்குறாங்க. காவேரி நீ எப்படி ஏண்டி இப்படிலாம் பண்ண, ஏண்டி கையெழுத்து போட்டு கொடுத்த அப்படிங்கிறாங்க. அக்கா நான் டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டதுனால அவருக்கு எனக்கு உள்ள பந்தம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாதுக்கா, அவர் என் உடம்பு மனசு ரத்தம் எல்லாத்தோடையும் பின்னி போயிருக்காருக்கா, அதனால இது சும்மா வெறும் கையெழுத்துக்கா, இதெல்லாம் எங்களை பிரிக்க முடியுமா என்ன? அடிப்பாவி இவ்வளோ ஆசை வச்சுட்டு அப்புறம் ஏண்டி இப்படி பண்ணுற, நீ பாட்டுக்கு எனக்கு பாட்டியும் வேணாம் அம்மா வேணாம் போங்கடி, என் புருஷன் தாண்டி முக்கியம்னு கூட்டிகிட்டு எங்கேயாவது கண்காண தேசத்துக்கு ஓடி போக வேண்டியதாண்டி அப்படிங்கிறாங்க கங்கா. அப்படியே காவேரி இப்படி பார்க்குறாங்க. என்னடி பார்க்குற, உலகத்திலே இல்லாத அதிசயமாக இருக்கேன்னு பார்க்குறியா, லவ்வர்ஸு கல்யாணம் ஆகாதவங்க தான் ஓடி போவாங்க, என் தலையெழுத்தா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறியாடி அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அது கரெக்டாக தானக்கா சொல்கிற, அது தானக்கா என் நிலைமை அப்படிங்கிறாங்க. ஏண்டி இப்போ சைன் போட்ட? அக்கா நான் என் மேலே உள்ள நம்பிக்கையில் போடலக்கா, என் புருஷன் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் போட்டிருக்கேன், அவர் கண்டிப்பாக சைன் போட மாட்டாருக்கா, அதனால தான் நான் கையெழுத்து போட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அவர் கிழிச்சு போட்டுருவாருக்கா. ஏண்டி இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்க, இவ்வளோ பாசம் வச்சிருக்க, அப்புறம் ஏண்டி நானாக தான் நான் எந்த உலகமே வந்தாலும் சரி வேணான்ட்டு என் புருஷன் கூட போயிருவேண்டி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு காலம் வரும்க்கா, நீ கவலைப்படாத அப்படின்னு காவேரி விஜய் மேலே எடுத்திருக்காங்க ஒரு உறுதியான நம்பிக்கை. என்ன ஃப்ரெண்ட், நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க? விஜய் வந்து கையெழுத்து போடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.